ஒரு மனித உடல், ஆணோ பெண்ணோ, ஒரு மனித உடல் இறந்த பிறகு அந்த உடல் எங்கே கொண்டு செல்லப்படும், புதைக்கப்படுமா எரிக்கப்படுமா என்று நமக்கு தெரியும். ஆனால் உங்கள் ஆன்மா எங்கு செல்கிறது? அறிவியலுக்கு இந்த மாதிரி ஒரு தேடலே கிடையாது. அது உடல் இறந்து விட்டது என்றால் ஒரு சில முக்கியமான உறுப்புகள், அதாவது மூளை, இருதயம், இதெல்லாம் செயலிழந்த பின்பு இறப்பு என்பதை டிக்ளேர், பௌதீக விளைவுதான் மரணம் என்று இயற்கை, அதாவது அறிவியல் அதை முடிவு செய்து விடுகிறது. இதை ஏராளமானோர் அறிந்திருக்கிறார்கள். இருந்தாலும் என்னுடைய இந்த வீடியோ மூலம் மிக எளிமையாக என்னுடைய ஒரு நான் என் எனக்கு தெரிந்த அளவில் நான் சொல்கிறேன். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. உடல் எங்கே செல்கிறது, ஆன்மா எங்கே செல்கிறது, இதுதான் இந்த காணொலியின் தலைப்பு. நாம் பேச போகிற விஷயமும் தான். இறந்த பிறகு ஒரு உடல் இறந்த, ஒரு மனித உடல், ஆணோ பெண்ணோ, ஒரு மனித உடல் இறந்த பிறகு அந்த உடல் எங்கே கொண்டு செல்லப்படும், புதைக்கப்படுமா எரிக்கப்படுமா என்று நமக்கு தெரியும். ஆனால் ஆன்மா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சூட்சும வஸ்து, வஸ்து என்று சொல்லும் பொழுது அதற்கு ஒரு பொருள் பட்டுவிடும். ஆனால் சூட்சுமம் நிறைந்த அந்த விஷயம், அந்த ஆன்மா, நம்மில் இருக்கும் ஆன்மா தான் நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. உடலை இயக்குவது மூளை, மூளை சார்ந்த உறுப்புகள், மூளை மூளை ஆணையிடக்கூடிய விஷயங்களை செயல்படுத்தும் உறுப்புகள் என்று பல விஷயங்கள். அது விஞ்ஞானம், அறிவியல் சார்ந்தது, மருத்துவம் சார்ந்தது. ஆனால் ஆன்மீ ஆன்மா என்பது ஆன்மீகம் சார்ந்தது. நமக்கு இங்கு ஆன்மீகத்திற்கு பல அர்த்தங்கள், வடிவங்கள், பல அதுக்கான விடயங்கள் என்று மிக நீட்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் உங்கள் ஆன்மா எங்கு செல்கிறது? மொட்டை போட்டு வந்த பிறகு ஏதோ எனக்கு ஞானோதயம் கிடைத்து நான் கதா காலட்சேபம் பண்றேன்னு நினைச்சிடாதீங்க. நீண்ட காலமாக நான் தேடிக்கொண்டிருக்கும் விஷயம் அதுதான். ஏன் எனக்கு முன்னோர்கள், நமக்கு முன்னோர்கள், எனக்கு என்று விட நமக்கு முன்னோர்களும் இந்த ஆன்மா எங்கு செல்கிறது என்கிற விஷயத்தினை மிக ஆழமாக தேடித்தான் வருகிறார்கள். சில பிரபலங்கள் கூட, திரைப்பட பிரபலங்கள் அல்லது வேற ஏதோ ஒரு துறையை சார்ந்த பிரபலங்கள் கூட, நமக்கு தெரிந்த முகம் என்று வைத்துக் கொள்வோம், அவர்கள் கூட இந்த ஆன்மாவோடு நான் பேசினேன், ஆவியோடு பேசினேன் என்று கூறுவார்கள். ஆவி உலகம், இறந்த பின்பு அந்த ஆன்மா ஆவியாக மாறுகிறது. அது அடைய முடியாத, அந்த உடலின் மூலம் அடைய முடியாத சில விஷயங்களை வேறொரு உடலிற்குள் புகுந்து, அதாவது ஏற்கனவே ஒரு ஆன்மா இருக்கும் பொழுது இன்னொரு ஆன்மாவாக அல்லது ஆவியாக புகுந்து தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும், தன் இலக்குகளை அடைந்துவிடும் என்று ஒரு நம்பிக்கையும் பொதுவாக நிலவுகிறது. அதை பற்றி பேசினாலே முட்டாள்தனம், அது ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனம், அதை பற்றி பேசுவதே ஒரு அறிவின்மை என்று கூறக்கூடிய ஒரு சித்தாந்தமும் உண்டு, ஒரு கூட்டமும் உண்டு. ஒரு அந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்கள் எப்பொழுதுமே இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது இறப்பு என்று நடந்துவிட்டால் அந்த உடல் அதோடு அழிந்து விட்டது, அவ்வளோதான், எரிக்கிறோமோ புதைக்கிறோமோ. அதன் பின்பு அந்த அதை அதுக்கு மேல் வந்து ஒரு ஆன்மீ ஆன்மா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறதுக்குள்ளெல்லாம் சில சிந்தனை ஓட்டங்கள் உள்ளவர்கள் போக மாட்டார்கள். அது வேறு விஷயம். அந்த அந்த சித்தாந்தம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இறந்து விட்டது, இறந்து ஒரு ம ஒரு மனிதன், ஒரு பெயர் கொண்ட மனிதன், ஒரு உடல் இறந்து விட்டது, அந்த உயிர் இல்லை என்று டாக்டர் கூறுகிறார் அல்லவா, அவர் உயிர் போயிடுச்சு, அவர் இறந்து விட்டார் என்று கூறுகிறார் அல்லவா. அந்த இறப்பு அதுக்கப்புறம் உயிர் போய்விட்டது, உயிர் பிரிந்து விட்டது அப்படின்னா அந்த உயிர்ங்கிறதுக்கு என்ன, நம்ம ஒரு சொல்லாடல் உயிர்னு வச்சிருக்கிறோம். அப்போ ஆன்மா வந்து அதுக்கப்புறம் எங்கே அந்த ஆன்மான்னு ஒன்று இருந்து தான் அந்த உடலை இயக்கி கொண்டிருந்திருக்கிறது. ஏனென்றால் எல்லாமே மூளையினோட கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை அறிவியலும் மருத்துவமும் விஞ்ஞானமும் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். எல்லாம் நம்முடைய மூளையின் கட்டுப்பாட்டில் இல்லை, எல்லாம் நம் அறிவு சார்ந்த செயல்கள் அல்ல. நாமே நமக்கு நாமே நாம் அறிவார்ந்த சமூகமாக, ஒரு அறிவார்ந்த சமூகத்தின் அடையாளமாக இருக்கின்ற நாமே சில இடங்களில் நம் அறிவை மீறி ஒரு ச ஒரு கட்டளை எங்கிருந்தோ வருகிறது, அது அந்த கட்டளை பிறந்து விடுகிறது, அதற்கு நாம் செயலாற்றி விடுகிறோம். அந்த செயலாற்றத்தின் எதிர்வினைகளையும் நல்ல வினையோ கெட்ட வினையோ நாம் அனுபவித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த ஆன்மா எங்கு செல்லுகிறது என்பதுதான் ஒரு பெரிய தேடல் பயணம். சரி, இந்த ஆன்மா என்ன எங்கு செல்கிறது என்பதை நாம் தேடி கண்டுபிடித்து விட முடியுமா? எங்கேயோ போய் இது போய் சேர்ந்திருக்கேன்னு கண்டுபிடிக்க முடியும் முடியுமா என்றால் முடியும் என்கிறது ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு பேரெல்லாம் நம்ம வச்சுக்கிட வேண்டாம். நமக்கு தேவை இந்த ஆன்மா எங்கே போய் சேருது அப்படிங்கிறது. அது எந்த ஊருக்கு போச்சு, அந்த ஊர் பேர் சொல்லுங்க, அது எங்கே தங்கி இருக்கிறது, அப்படி எப்படி தங்குதா இல்லை காற்றிலே அலைஞ்சிக்கிட்டு இருக்குதா அப்படின்லாம் நீங்கள் நிறைய கேள்விகள் வரும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் போகும்பொழுது கேள்வி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த ஆன்ம தே ஆன்மீக தேடல் என்று நான் கூறவில்லை, இந்த ஆன்மாவை தேடும் இந்த விஷயத்தில் ஒத்திசைவு உள்ளவர்கள், அதாவது இதற்கு எனக்கு உடன்பாடு உண்டு, இது இந்த ஆன்மா எங்கு போய் சென்றடைகிறது. ஏனென்றால் நிறைய சமய நம்பிக்கைகள், சமயம் சார்ந்த பேச்சுக்களில் என்ன வரும், இந்த ஆன்மா இந்த இறைவனடி போய் சேர்ந்தது, இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்று ஒரு இமேஜினரி வேர்ல்டு. அந்த உலகத்துக்குள் நம்மை நம் ஆன்மா போய் சேரும். நம்முடைய கற்பனை உலகத்தில் அப்படி ஒரு உலகை படைத்திருக்கிறோம், அதற்குள் இந்த ஆன்மா போய் சேர்ந்துவிடும். அங்கு இவர்களுக்கு பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப பலன்கள் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்வது ஒரு சில நம் மதம் சார்ந்த நம்பிக்கைகள். அறிவியலுக்கு இதை மாதிரி ஒரு தேடலே கிடையாது. அது உடல் இறந்து விட்டது என்றால் ஒரு சில முக்கியமான உறுப்புகள், அதாவது மூளை, இருதயம், இதெல்லாம் செயலிழந்த பின்பு இறப்பு என்பதை டிக்ளேர், பௌதீக விளைவுதான் மரணம் என்று இயற்கை, அதாவது அறிவியல் அதை முடிவு செய்து விடுகிறது. மருத்துவம் அதுதான், அறிவியல் சார்ந்த மருத்துவம், இந்த மெடிக்கல் சயின்ஸ் வந்து அதை தான் உறுதி செய்யுது. அப்போ அவங்ககிட்ட போய் நீங்கள் ஆன்மான்னு ஒன்று இருந்துச்சு, அது எங்கே போச்சுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ராக்டிஸ் இல்லைங்கிறது தான் உண்மை. அவங்க ஆன்மா இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைங்கலாம் சொல்ல மாட்டாங்க. We don't have the practice, such a practice. ஏன்னா அவங்களுக்கு மெடிக்கல் காலேஜில் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, ஒரு கல்லூரி என்ன, மருத்துவக் கல்லூரி என்ன க சொல்லி கொடுத்ததோ அதை தான் அவங்க சொல்ல முடியும். அவங்க போய் அது இல்லாத ஒன்றை அவர்கள் அவர்களுடைய பயிற்சியில், அதாவது மருத்துவ பயிற்சியில், வாழ்நாள் முழுவதும் மருத்துவ பயிற்சியில் ப்ராக்டிஷனர், அதாவது மரு மருத்துவ பழகுனர் என்றுதான் வைத்துக்கொள்ள வேண்டும். எக்ஸ்பர்ட் என்று யாரும் தங்களை சொல்ல மாட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நாங்கள் எக்ஸ்பர்ட், ஒரு குறிப்பிட்ட இயல், அதாவது இருதயம் ச சம்பந்தப்பட்ட நோய்களில் நிபுணர், நிபுணத்துவம் பெற்றவர், அறுவை சிகிச்சை நிபுணர் என்று கூறுவார்கள். அவர்கள் கற்றவரே அவர்கள் நிபுணர்கள் என்றுதான் வைத்துக்கொள்ள வேண்டும். நீதியரசர் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோலதான். அப்போ இந்த ஆன்மா எங்கு செல்கிறது என்று எங்கு கொண்டு செல்லப்படுகிறது? இந்த ஆன்மாவை சுமந்து எதுவும் செல்கிறதா? அந்த ஆன்மாவை சுமந்து செல்லும் கருவிகள் எதுவும் இருக்கிறதா? இறந்த பின்பு, உடல் இறந்த பின்பு, உடல் மரித்து விட்டது. உடல் இருக்கும் பொழுது உடல் இந்த ஆன்மாவை சுமந்து எங்கேயோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கிறது. ஆனால் நாம் இன்னது படிப்போம், இன்னது இந்த இடத்தில் வேலைக்கு சேர்வோம், இன்ன பணத்தை சம்பாதிப்போம், இந்த இந்த இடத்தில் திருமணம் செய்வோம், இன்னார் மனைவியாக வருவார்கள், இன்னார் குழந்தையாக பிறப்பார்கள், இந்த குழந்தைகளுக்கு இத்தனை குழந்தைகள் வரும், இத்தனை குழந்தைகளுக்கும் நாம் அதற்கு கல்வி சொல்லிக் கொடுப்போம், அல்லது அந்த குழந்தைகள் இப்படி வளரும் என்றெல்லாம் யாருக்காவது ஒரு வரையறை செய்யப்பட்ட வாழ்க்கை இருக்கிறதா என்றால் இல்லை. அதற்காக மனமோடு போக்கில் வாழ்ந்துவிட முடியுமா என்றால் இல்லை. சமூகம் சில விதிகளை வகுத்து வைத்திருக்கிறது. சமூக விதிகள் என்பது வேறு, சட்ட விதிகள் என்பது வேறு, ஆனால் பிரபஞ்ச விதிகள் என்பது வேறு. இதை ஏராளமானோர் அறிந்திருக்கிறார்கள். இருந்தாலும் என்னுடைய இந்த வீடியோ மூலம் மிக எளிமையாக என்னுடைய ஒரு நான் என் எனக்கு தெரிந்த அளவில் நான் சொல்கிறேன். இறந்த பின்பு உங்கள் ஆன்மாவை சுமப்பது எது அல்லது யார்? அப்படி உங்கள் ஆன்மா இன்னொரு ஆன்மா குடியிருக்கின்ற உடலுக்குள் வேறு வடிவத்தில் நுழைந்து விட இயலுமா? அப்படி நுழைந்து விட்டால் இவர்கள் அவர்களாக மாறுவார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள இயலுமா? யாரு? ஏற்கனவே ஒரு ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ, ஒரு ஒரு தெரிந்தவருடைய ஆன்மாவோ தெரியாதவருடைய ஆன்மாவோ திடீரென்று ஒரு ஆன்மா வேறு வடிவத்தில் அவர் உடலுக்குள் ஏதோ ஒரு வழியாக புகுந்து விடுகிறார். இது ஏதோ சினிமா கதை, சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம், அது மாதிரி அப்படின்னு நினச்சிட வேண்டாம். அப்படி ஒரு உடலுக்குள் இரு ஆன்மாக்கள் இருக்க முடியுமா? அவ் அது போன்ற ஒரு அதிசய நிகழ்வுகள் உலகில் எங்காவது நடந்திருக்கிறதா? அவ்வாறு நிகழ்ந்திருந்தால் அந்த மனிதன் எவ்வாறு செயல்படுவான்? இப்போ உதாரணத்துக்கு காந்தி, மகாத்மா காந்தி, நம்முடைய தேச தந்தை என்று அழைக்கப்படுகின்ற மகாத்மா காந்தி, அவர் இந்திய விடுதலை சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவர் என்ற அடையாளம் தாண்டி சத்தியாகிரகம் என்ற ஒரு கொள்கையை கடைபிடித்தவர், அகிம்சை என்பதை உலகத்தை உலகத்திற்கு போதித்த மகான்களில் ஒருவர். அகிம்சை அதாவது வன்முறையான எண்ணங்களை தவிர்த்து நாம் சாத்வீகமான முறையில் போராடி நம்முடைய இலக்குகளை அடையலாம். அதாவது விடுதலை போராட்டம் போன்ற வடிவங்களுக்கு அவர் கொடுத்த ஒரு வழிமுறை அகிம்சை. அது வாழ்வியலிலும் பொருந்தும், சாதாரண மனித வாழ்க்கையிலும் பொருந்தும் பொருந்தும். அது இரு இருவேறு கருத்துக்கள் இல்லை. ஆனால் இப்போ மகாத்மா காந்தியினுடைய விஷயத்துக்கு வருகிறேன். மகாத்மா காந்தியினுடைய ஆன்மா ஒரு மனிதன், அவருக்கு தெரியாத, அவர் என் வாழ்க்கையில் எந்த இடத்திலும் சந்தித்திராத ஒரு மனிதனுடைய உடலுக்குள் ஏதோ ஒரு வடிவத்தில் புகுந்து விட்டால் அல்லது புகழ அப்படி குடிபுகழ இயலுமா? ஒன்று, நான் உதாரணத்துக்கு தான் மகாத்மா காந்தியும் ஒருவரும் என்று கூறினேன். இது போன்று ஒரு ஆன்மா, இதை உண்மை என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். ஆன்மாக்கள் குடிபுகல் என்பது நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆன்மாக்கள் வெவ்வேறு வடிவங்களில் சூட்சுமமாக ஒரு உடலுக்குள் சென்று தஞ்சமடையும். ஆனால் அது கிரியைகள் செய்யுமா? ஒரு மனிதனை ஏக்குமா? அந்த அப்படி ஏக்கினால் அவன் எந்த ஆன்மாவின் வடிவத்தில் அவன் வாழ்வான்? தன்னுள் தன் பிறப்பின் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஆன் ஆன்மாவினுடைய வழியிலா அல்லது திடீரென்று குடிபுகழ்ந்த ஒரு ஆன்மாவினுடைய வடிவத்திலா என்பதுதான் கேள்வி. ஒரு அது ஒருவேளை ஆன்மா என்று இருந்து அது குடிபுகழ் நகர்ந்தால் என்றுதான் இந்த கேள்வி வருகிறது. இப்படி குடிபுகழ் குடிபுகழ் செய்த இந்த குடிபுகழ் என்பது, அதாவது உள்ள புகுந்த அந்த ஆன்மா கிரியைகள் செய்யுமா? அவன் வாழ்க்கை அவனுடைய அடையாளத்தை மறைக்கும் அளவுக்கான கிரியைகளை செய்ய தூண்டுமா? அவன் வாழ்வியலை மாற்றுமா என்றால், இது சாத்தியம் என்றால் ஆன்மாக்களை உடலுக்குள் புகுத்தும் வேலையை ஒரு ஒரு சூட்சுமத்தை இந்த மனிதர்கள் செய்ய ஆரம்பிப்பார்கள்.
மன்னிக்கணும், இது இயற்கையாக நடக்கிறதா அல்லது செயற்கையாக நடக்கிறதா? இயற்கையாகவே நடந்தால் செயற்கையாக நடக்க வைக்க பார்ப்பான். ஏன்னா மழை வந்து இயற்கை, ரெய்னிங், மழை பெய்கிறது அப்படிங்கிறது வந்து இயற்கை. ஆனால் செயற்கை மழை என்பதை மனிதன் ஒரு மழை செயற்கையாக உருவாவதை செயற்கை முடிவு செய்து விட்டான். இப்போ நான் சொல்றதை கேளுங்க. இப்போ ஒரு ஆன்மான்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த ஆன்மா ஒரு உடலுக்குள் புகும் ஒரு ஒரு சாத்தியம் எப்படி சாத்தியமாக்கலாம் என்ற ஒரு முயற்சியை செய்து இதுவரைக்கும் எந்த மனிதரும் அந்த முயற்சியை செய்யாமல் இருந்திருப்பாரா? அப்படி செய்வது சாத்தியம் என்றால் ஒரு நல்ல திறன் வாய்ந்த விஞ்ஞானிகளுடைய ஆன்மாக்களை சாமானிய மனிதனுக்குள் புகுத்தி மீண்டும் பல பல புதிய கண்டு கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி விடலாம். ஒரு யுத்தத்தில், ஒரு நாட்டினுடைய விடுதலைக்காக நடந்த யுத்தம் எந்த யுத்தமாக இருக்கட்டும், அதாவது நல்ல நோக்கங்களுக்காக நடந்த யுத்தங்களில் வெற்றி பெற்ற வியூகங்களை வகுத்த ஒரு ஒரு மாவீரனின் ஆன்மாவை, அவர் இறந்த பின்பு அந்த மாவீரன் ஆன்மாவை ஒரு சாமானிய போர் வீரனுடைய மனதிற்குள் அந்த ஆன்மாவை புகுத்தி அவனை மிக ஆகச்சிறந்த யுத்த வியூகம் அமைப்பராக நாம் மாற்றிவிட இயலும் இல்லையா? அப்படி நிகழ்வுகள் வரலாறில் வரலாற்றில் நிகழ்ந்திருக்கிறதா? சரி, இந்த கேள்வி ஏன் வருகிறது? இப்போ இந்த ஆன்மாவை உள்புகுத்தல் அல்லது ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நீங்கள் ஒரு உடலுக்குள் புகுத்தி இது மாதிரி செயல்பட வைக்கலாம் அப்படிங்கிறது ஏன் இந்த சிந்தனை வருது அப்படின்னா, ஏஐ அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இப்போ பிரபலமாகி வருகிறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவை ஒரு கருவிக்குள் புகுத்தி, அது மனித வடிவத்துள்ள ஒரு கருவிக்குள் புகுத்தி, அந்த கருவி ரோபோ என்று அழைக்கப்படுகிறது, இயந்திர மனிதனுக்குள் புகுத்தி மனிதன் செய்யக்கூடிய பெரும்பான்மையான, முழுமையாக என்று கூறும் அளவுக்கு இன்னும் வந்துவிட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை முழுமையாக என்பது இன்னும் வந்துவிடவில்லை என்று நினைக்கிறேன். வராத வரையில் உலகம் சற்று அமைதியாக இருக்கும். வந்துவிட்டால் என்ன ஆகும், அது வேறு விஷயம். செயற்கை நுண்ணறிவை ஒரு ரோபோ ஒரு ரோபோட் இயந்திர மனிதனுக்குள் புகுத்தி மனிதனுடைய செய்யக்கூடிய பெரும்பான்மையான வேலைகளை இந்த ரோபோ செய்துவிடுகிறது. இந்த செயற்கை நுண்ணறிவு அதை சாத்தியமாக்குறது என்றால், ஒரு மனிதனுடைய ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது என்பதை பெரும்பான்மையாக ஏற்றுக்கொண்ட விஷயம். ஒரு மனிதனின் ஆன்மாவை இன்னொரு மனிதனுடைய ஏற்கனவே ஒரு ஆன்மாவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிற மனிதனுக்குள் இதை புகுத்தி அவனுடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து ஆகச் சிறந்த மனிதனாக மாற்றிவிட இயலாதா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இதற்கு மாந்திரிகம் இருக்கு, இது அடுத்த கூட்டம் கிளம்பிடும், இதுக்கு மாந்திரிகம் இருக்கு, இதுக்கு சிறப்பு பிரார்த்தனைகள் இருக்கு, இதுக்கு சிறப்பான பூஜைகள் இருக்கிறது, இதற்கான பெரிய வேள்வி இருக்கிறது என்றெல்லாம் யாரேனும் கூற இதுவரை கூறியிருக்காங்க சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு வேளை இருந்தால் தாராளமாக நீங்கள் வெளியிடுங்கள்.
நல்ல விஷயத்துக்கு எப்படி ஏஐ பயன்படுகிறதோ இதுவரையிலும் இதையே இதே போன்று மிக நுண்ணிய அறிவுகளை பெறுவதற்கு மனிதன், அதாவது ஒரு இயந்திரத்திற்கு நுண்ணறிவு புகட்டுவது போல ஒரு மனிதனுக்கு நுண்ணறிவாக இன்னொரு மனிதனுடைய இறக்கம், அவர் இறக்கும் பொழுது இறந்த மனிதனுடைய ஆன்மா எங்கே இருக்கிறது என்று தேடி அந்த ஆன்மாவை எடுத்து இப்போது இருக்கும் அந்த சில குறைபாடுள்ள மனிதனுடைய மனதிற்குள் நாம் தேர்வு செய்த அந்த ஆன்மாவை இதற்குள் புகுத்தி குறைபாடுகளை நீக்கிவிட்டால் குறைபாடற்ற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விடலாம் இல்லையா? அப்போ உடல் எங்கே செல்கிறது, ஆன்மா எங்கே செல்கிறது, எங்கே போகுதுன்னு தெரிஞ்சாச்சுன்னா அங்கே போய் அங்கே கும்பிட்டு வணங்கி அவங்களுக்கு எல்லா விதமான பிரார்த்தனைகளும் செய்து வேண்டுகோள் விடுத்து, ஐயா இன்னாருடைய ஆன்மாக்குள்ளே நீங்கள் உடலுக்குள் புகுந்தீங்கன்னா இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, இப்படியெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம ஏன் செய்யக்கூடாது? செயற்கை நுண்ணறிவும் இயந்திர மனிதனும் சாத்தியம் என்றால் ஆன்மா குடிபுகல் ஏன் சாத்தியமில்லை? தொடர்ந்து இந்த ஆன்மீக தேடலில், ஆன்மா தேடலில் நாம் இணைந்திருப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், மெம்பர்ஸாக சேருங்க. உங்கள் மெம்பர்ஸ்கள் கண்டு சில வீடியோக்கள் நான் வெளியிட இருக்கிறேன். ஆனால் தொடர்ந்து நாம் இந்த ஆன்மா ஆன்மா தேடல், ஆன்மீக தேடல் என்று எந்த விட வைத்துக் கொள்வோம். இந்த ஆன்மா எங்கு இருக்கிறது, அதை நாம் எப்படி தேடி கண்டடைவது, இந்த முயற்சியில் நாம் ஏறி இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.